வணக்கம். நடிப்பின் மேல் உள்ள தீராத காதலால் தன் உயிரையே பணயம் வைத்து நடிக்கும் வாய்ப்பை தேடியவர் ஒருவர். யார் அவர்? நடிப்பா, நடனமா, பாடுவதா, அனைத்திலும் கைதேர்ந்தவர். தன் வாழ்க்கையில் இன்பங்களை விட துன்பங்களையே அதிகம் சந்தித்தவர். தான் தீராத துயரத்திலும் உள்ளே அழுது கொண்டிருந்தாலும் மற்றவர்களை சிரிக்க வைத்தவர். யார் இந்த மகான்? யார் இந்த மகா கலைஞன்? நம் Indian charlie chaplin என்று அழைக்கப்பட்ட சந்திரபாபு அவர்களே. அவருடைய வாழ்க்கை வரலாறை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாருங்கள், அவர் வாழ்க்கையை கொஞ்சம் புரட்டி பார்க்கலாம். அதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும் என்று நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய அபிப்பிராயங்களை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி. இப்போ சந்திரபாபு அவர்களை பற்றி பார்க்கலாம். சந்திரபாபுவின் தந்தை ஜே பி ரோட்ரிக்ஸ், தாய் ரோசலின். இவர்கள் இருவரும் தங்களை சுதந்திர போராட்டத்தில் இணைத்து கொண்டு போராடியவர்கள். வ உ சி மற்றும் தீரர் சத்தியமூர்த்தி அவர்களுடன் மிகுந்த நெருக்கத்தில் இருந்தவர்கள். அவர்களுடன் இணைந்து பல போராட்டங்களில் ஈடுபட்டவர்கள். இவர்களுக்கு பதிமூன்று குழந்தைகள். அதில் ஆறாவது ஆண் மகனாக பனிமயதாசன் என்பவன் பிறந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ஐந்தில் பிறந்த இவனே பிற்காலத்தில் சந்திரபாபு என்ற மகா கலைஞனாக உயர்ந்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் வாழ்ந்து வந்தார்கள். சந்திரபாபு சிறு வயதிலேயே நடிப்பின் மீதும் நடனத்தின் மீதும் பாடுவதிலும் ஆர்வமுடையவராக இருந்தார். தன் நண்பர்களிடையே அவருக்கு பிடித்த பாடல்களுக்கு நடனமாடி காட்டுவார். அது மட்டுமல்லாமல் கீழே கிடக்கும் அந்த பிலிம் சுருள்களை எல்லாம் எடுத்து வந்து முன் ஒரு திரை, வெண்திரை கட்டி சூரிய ஒளியில் லென்ஸ் வைத்து படம் காட்டுவார் தன் நண்பர்களுக்காக. இப்படி சினிமாவின் மீதும் ஆட்டம் பாட்டத்திலும் மிகவும் ஈடுபாடுடன் இருந்தார் சிறு வயதிலேயே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் ரோட்ரிக்ஸ் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு போராடினார். அதன் பலனாக அவர் சிறைக்கும் சென்றார். அந்த நேரத்தில் அவர் சிறையில் இருக்கும் பொழுது அவர் மகனான பதினோரு வயதே நிரம்பிய சந்திரபாபுவையும் தீரர் சத்தியமூர்த்தியின் மகள் லக்ஷ்மியையும் பார்த்து கொண்டவர் யார் தெரியுமா? நம் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள்தான். ஏனென்றால் காமராஜர் தீரர் சத்தியமூர்த்தியின் ஒரு தொண்டனாக, பக்தனாக இருந்தவர். பிறகு ரோட்ரிக்ஸ் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டார். அவர் அங்கிருந்து சத்தியமூர்த்திக்கு தன் மகன் சந்திரபாபுவை இலங்கைக்கு அனுப்பி வைக்கும்படி சொன்னார். அதன் பேரில் சந்திரபாபு இலங்கைக்கு சென்றார். இலங்கையில்தான் அவர் தன் பள்ளி படிப்பை முழுவதுமாக முடித்தார். அதனால் அவர் இலங்கையில் இருந்ததால் அவருக்கு சிங்களமும் நன்றாக பேச தெரியும். அவர் அங்கு பள்ளியிலும் மிக துடுக்கான ஒரு இளைஞனாக இருந்தார். அவர் கலை ஆர்வம் அங்கேயும் குறையவில்லை. அங்கேயும் தன் நண்பர்களிடத்தில் ஆடுவது பாடுவது என்றுதான் இருந்தார். ரோட்ரிக்ஸ் பலவிதமான சிறு சிறு தொழில்களை செய்து வந்தார். ஆனால் எந்த தொழிலிலும் அவர் முன்னேற்றம் காணவில்லை. அது அந்த தொழில் அவருக்கு கை கொடுக்கவில்லை. அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருந்தார்கள். அந்த நேரத்தில் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்தது. அதனால் இலங்கைக்கு அது பேரிடியாக இருந்தது. அங்கு பெரிய பாதிப்புகள் இருந்தன. அதனால் இவர்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் சிதைந்து இவர்களால் வாழ முடியாமல் அவதிப்பட்டார்கள். அதனால் ரோட்ரிக்ஸ் மீண்டும் சென்னைக்கே திரும்பினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில். அதிலிருந்து சந்திரபாபுவிற்கு சென்னை வாழ்க்கை ஆரம்பித்தது. ரோட்ரிக்ஸ் தினமணியில் வேலைக்கு சேர்ந்தார். அவருடைய நெருங்கிய நண்பர் புதுமைப்பித்தன். தன் தந்தையின் நெருங்கிய நண்பரான புதுமைப்பித்தனிடம் தனக்கு சினிமா சான்ஸ் கேட்டு அவரை அணுகினார் நம் சந்திரபாபு. புதுமைப்பித்தன் அவர்கள் சந்திரபாபுவை சென்னை கார்ப்பரேஷன் கவுன்சிலராக இருந்த ஏ ஆர் பி ஆச்சாரிடம் அறிமுகம் செய்து வைத்தார். ஆச்சார் அவர்கள் சந்திரபாபுவை கலைவாணி பிலிம்ஸ் என்ற நிறுவனத்தின் அதிபர் கே சுப்பிரமணியத்திடம் சிபாரிசு செய்தார். அதனால் கலைவாணி பிலிம்ஸில் சில படங்களில் நடித்தார் நம் சந்திரபாபு. ஆனால் அவர் அங்கே நீண்ட காலம் இருக்க முடியவில்லை. ஏனென்றால் சந்திரபாபு மிகவும் வாய் துடுக்கானவர். அவர் தன் மனதில் பட்டதை பட்டவாறே வெளியில் சொல்லக்கூடிய குணம் படைத்தவர். இந்த குணம் அவருக்கு சிறு வயது முதலே இருந்தது. அதனால் அவருக்கு அங்கு பல பகைவர்கள் உண்டானார்கள். அவரால் அங்கு நீண்ட காலம் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அவரை வெளியேற்றிவிட்டார்கள். பிறகு வாய்ப்புகள் இல்லாமல் சந்திரபாபு மிகவும் கஷ்டப்பட்டார். வீட்டில் ரோட்ரிக்ஸ் இவரை வேறு வேலைக்கு ஏதாவது போகச் சொன்னார். ஆனால் இவரால் அது முடியவில்லை. நான் செய்தால் நடிகனாகத்தான் என்னால் இருக்க முடியும், மற்ற வேலைகளை எல்லாம் செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டு நடிப்பிற்காகவே பல இடங்களில் வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருந்தார் சந்திரபாபு. இது ரோட்ரிக்ஸையும் அவர் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களையும் மிகவும் ஆத்திரமடைய செய்தது. அதனால் ஒரு கட்டத்தில் வீட்டிலிருந்தே வெளியேறிவிட்டார் சந்திரபாபு. அதனால் அவருக்கு சரியான தங்கும் இடமும் நேரா நேரத்திற்கு சாப்பிட சாப்பாடும் கிடைக்காமல் மிகவும் கஷ்டப்பட்டார் சந்திரபாபு. தன அமராவதி என்ற படத்தில் சிறு கதாபாத்திரத்தில் நடித்தார். அதன் பிறகு மறுபடியும் பல கம்பெனிகளுக்கு வாய்ப்பு கேட்டு அலைந்தார் சந்திரபாபு. ஆனால் அவரை அவர் முகத்தையும் அவர் ஒல்லியான உடலையும் கேலி பேசி அவரை அவமானப்படுத்தி அனுப்பியது பட கம்பெனிகள். ஆனால் அவருக்கு ஆதரவாக இருந்தவர்கள் அவருடைய நண்பர்கள்தான். அவர்கள்தான் இவருடைய வீட்டு வாடகை, இவருடைய சாப்பாடு எல்லாவற்றையும் ஓரளவுக்கு கவனித்துக் கொண்டார்கள். ஒரு தடவை இவருடைய நெருங்கிய நண்பரான கணபதி அவருடைய இல்லத்திற்கு பன்னெண்டு மணி அளவில் போய், இரவு பன்னெண்டு மணி அளவில் போய் கதவை தட்டி தனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது என்று சொன்னார் சந்திரபாபு. வீட்டில் எதுவும் இல்லாததால் அவரை வெளியே கூட்டிக் கொண்டு சென்று டீ கடையில் பன்னும் காஃபியும் வாங்கி கொடுத்து அவரை பசியாற்றினார் அவருடைய நண்பர் கணபதி.
சில தடவை பசி மயக்கத்தால் வீதியிலேயே விழுந்திருக்கிறார் சந்திரபாபு. அதில் ஒரு முறை அவரை அவர் விழுந்திருப்பதைக் கண்டு அவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்கிறார்கள். சில நாட்களுக்கு பிறகு கணபதி அங்கு சென்று அவரை பார்த்திருக்கிறார். அப்பொழுது நான் இங்கேயே இருந்து விடுகிறேன், இங்கே தான் நல்ல சாப்பாடு கொடுக்குறாங்க அப்படின்னுட்டு கேலியாக சொல்லியிருக்கிறார் சந்திரபாபு. இந்த அளவுக்கு மிகவும் சாப்பாட்டிற்கே வழியில்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் தன் கலை ஆர்வம் எல்லளவும் குறையாமல் வாய்ப்பிற்காக பல கம்பெனிகளுக்கு ஏறி இறங்கி கொண்டுதான் இருந்தார் சந்திரபாபு. இந்த நிலையில் சந்திரபாபுவிற்கு ஜெமினியில் வேலை பார்த்து வந்த கணேசனின் தொடர்பு கிடைத்தது. கணேசனிடம் அவர் தன்னை வாசன் அவர்களிடம் அறிமுகப்படுத்தும்படி கேட்டு வந்தார் சந்திரபாபு. ஆனால் அது அவ்வளவு சுலபமானதல்ல, நீ கொஞ்சம் பொறு என்று கூறி வந்தார் கணேசன். இந்த கணேசனே பிற்காலத்தில் ஜெமினி கணேசன் என்ற பெரிய நடிகனாக வந்தவர். ஆனால் பொறுக்க முடியாத சந்திரபாபு ஒரு நாள் ஜெமினி ஸ்டுடியோவிற்குள் வந்து ஜெமினி ஸ்டுடியோவின் கேன்டீனில் ஒரு டம்ளர் தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்டார். அவருக்கு தண்ணீர் வழங்கப்பட்டது. தண்ணீரில் அவர் கொண்டு வந்த விஷத்தை கலக்கி குடித்து விட்டார். உடனே அவர் மயங்கி வாந்தி எடுத்து அங்கே விழுந்து விட்டார். உடனே அவரை மருத்துவமனைக்கு எடுத்து கொண்டு போய் சேர்த்தார்கள். அவர் உயிர் பிழைத்தார். இது ஒரு தற்கொலை முயற்சி என்பதால் காவலர்கள் சந்திரபாபுவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்கள். நீதிபதி ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டதற்கு சந்திரபாபு, நான் நடிக்க வாய்ப்பு கேட்டு அலைந்தேன், யாரும் எனக்கு வாய்ப்பு தரவில்லை, அதனால் தற்கொலை செய்ய முயன்றேன் என்று சொன்னார். இதற்கெல்லாமா தற்கொலைக்கு முயல்வார்கள், இனி இப்படி செய்வாயா என்று நீதிபதி கேட்டதற்கு அது இப்பொழுது என்னால் சொல்ல முடியாது என்று துணிச்சலாக பதில் சொன்னார். அதன் பிறகு அவர் செய்ததுதான் மிகவும் சுவாரஸ்யமானது. அவர் தன் சட்டைப்பையில் இருந்து தீப்பெட்டியை எடுத்து தீக்குச்சியை கொளுத்தி அந்த ஜுவாலையை தன் விரலில் வைத்தார். இதை கண்ட அனைவரும் அதிர்ந்து விட்டார்கள். ஏன் இப்படி செய்கிறாய் என்று நீதிபதி கேட்டதற்கு, இதில் உள்ள ஜுவாலையும் என் விரலும் தான் உங்களுக்கு தெரிகிறதே தவிர நான் படும் இந்த சூடு, இந்த வலி உங்களால் உணர முடிகிறதா? இல்லை அல்லவா? அது போலத்தான் நான் நடிகனாக வேண்டும் என்ற என் ஆர்வத்தை, அதனால் நான் படும் மன துயரத்தை உங்களால் அறிய முடியாது என்று பக்குவமாகவும் துணிச்சலாகவும் எடுத்து கூறினார் சந்திரபாபு. இந்த சம்பவத்தை பிறகு அறிந்து கொண்ட ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன் அவர்கள் சந்திரபாபுவை அழைத்து, கொஞ்சம் பொறு, நான் உனக்கேற்ற பாத்திரம் இருக்கும்போது உன்னை கூப்பிடுகிறேன் என்று சொல்லி அனுப்பினார். பிறகு சந்திரபாபுவிற்கு டி ஆர் மகாலிங்கத்தின் அறிமுகம் கிடைத்தது. அவர் தன் இரு படங்களில் சந்திரபாபுவிற்கு நடிக்க வாய்ப்பு தந்தார். அந்த இரு படங்கள் மோகன சுந்தரம், சின்னதுரை என்ற படங்கள். அதில் நன்றாக நடித்து சந்திரபாபு மக்கள் மனங்களில் இடம் பிடித்தார். பிறகு தாய் உள்ளம் என்ற படத்தில் ஜெமினி கணேசன் அவர்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த தாய் உள்ளம் என்ற படத்தில் ஜெமினி கணேசனுடன் இணைந்து நடித்தார் சந்திரபாபு. அதில் நன்றாக நடித்திருக்கிறார் என்று அனைத்து பத்திரிகைகளும் அவரை பாராட்டின. அதற்கு பிறகு எஸ் எஸ் வாசன் அவர்கள் சந்திரபாபுவை அழைத்து தன் மூன்று பிள்ளைகள் என்ற படத்தில் சந்திரபாபுவிற்கு வாய்ப்பு கொடுத்தார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் கண்கள் என்ற திரைப்படத்தில் நடித்தார் சந்திரபாபு. பிறகு மளமளவென்று பல படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். தான் பாடும்படி வரும் பாடல்களை தானே பாடினார் சந்திரபாபு அவர்கள். மற்றவர்களுக்கும் பின்னணி பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பெண் என்ற படத்தில் எஸ் பாலச்சந்தர் அவர்களுக்காக ஆர் சுதர்சனம் இசையில் அவர் பாடிய பாடல்தான் கல்யாணம் ஆஹா கல்யாணம் என்ற பாடல். இது பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்பியது அந்த காலகட்டம். வாசன் அவர்களின் ஹிந்தி படமான மிஸ்டர் சம்பத்தில் ஒரு நடனம் ஆட இருந்தார் சந்திரபாபு. ஆனால் அங்கு அவர் விருப்பப்படி அந்த நடனம் அமைக்கப்படாததால் அங்கிருந்து நான் ஆட முடியாது என்று சொல்லி வெளியே வந்தவர் சந்திரபாபு. தனக்கு வாய்ப்பளித்தவர் என்று கூட பாராமல் அவர் படத்திலேயே தனக்கு பிடிக்காத ஒரு நடனத்தையும் தன் விருப்பத்திற்கு மாறான நடனத்தையும் தன்னால் ஆட முடியாது என்று தைரியமாக சொல்லும் ஒரு கலைஞனாக இருந்திருக்கிறார் சந்திரபாபு. அவர் இப்படி சொல்கிறார், மக்களுக்காக நான் விரும்பி செய்வதை யாராவது குறுக்கிட்டு மாற்றினால் அது எனக்கு பிடிப்பதில்லை என்று ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அந்தமான் கைதி, கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, சுகம் எங்கே, இரத்த கண்ணீர் போன்ற படங்களில் நடித்தார் சந்திரபாபு. இதில் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி படத்தில் சிவாஜிக்காக ஜாலி லைஃப் ஜாலி லைஃப் என்ற பாடல் பாடினார் சந்திரபாபு அவர்கள். இரத்த கண்ணீரை பற்றி முக்கியமாக சொல்ல வேண்டும். இந்த இரத்த கண்ணீரில் அவருடைய நகைச்சுவை காட்சிகளும் அவருடைய கோமாளித்தனமான நடிப்பும் மிகவும் கவரப்பட்டது. ஒரு அதில் ஒரு காட்சியில் மோகனுக்கு குஷ்டமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுவிட்டு குஷ்டமா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு மாடி படியிலிருந்து கீழே அப்படியே விழுவார். அவர் உடம்புல இருக்கிறது எலும்பா இல்லை ரப்பரான்னுட்டு எல்லாரும் அந்த காலத்துல பேசினாங்க. அந்த மாதிரி ரொம்ப வேகமாகவும் துள்ளலாகவும் சுறுசுறுப்பாகவும் நடிக்கக்கூடியவர். எவ்வளவு உயரத்தில் இருந்தும் அப்படியே கீழே விழுவார். அந்த மாதிரியான ஆபத்தான காட்சிகளை எல்லாம் சர்வ சாதாரணமாக செய்யக்கூடிய நடிகராக திகழ்ந்தார் சந்திரபாபு. ஒரு தடவை என் எஸ் கிருஷ்ணன் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் இருந்த ஒரு திரைப்பட படப்பிடிப்பில், அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் மணமகள் என்ற திரைப்பட படப்பிடிப்பு, அங்கே வந்தார் சந்திரபாபு அவர்கள். அங்கே வந்து என் எஸ் கிருஷ்ணன் அவர்களை பார்த்து, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க நடிப்பதற்கு என்று கேட்டார். நீ எப்படி உள்ள வந்தேன்னு முதல்ல சொல்லு அப்படின்னு என் எஸ் கிருஷ்ணன் கேட்டதற்கு, நான் வெளியே வாசலில் வாட்ச்மேனிடம் பொய் சொல்லிவிட்டு தான் உள்ளே வந்தேன் என்ற உண்மையை சொன்னார். எவ்வளவு பேர் அப்படி உண்மை சொல்வார்கள் என்று தெரியவில்லை. நான் மணமகள் ஷூட்டிங்கில் இருப்பேன், என்னை வந்து பாருன்னு நீங்கள் சொன்னதா வெளியே சொன்னேன், என்னை விட்டுட்டாங்க, நான் உள்ளே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டு சிரித்தார் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள், கோபிக்கவில்லை. சரி பரவாயில்ல, நல்லதுக்காக தானே பொய் சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பால்காரன் மாதிரி நடித்து காண்பிக்க சொன்னார் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். உடனே பால்காரனை போல் எல்லா பாவனைகளையும் செய்து, பாலை கறப்பது போல் பாவனை செய்து மிக அற்புதமாக நடித்தார் சந்திரபாபு. அப்பொழுது என் எஸ் கிருஷ்ணன், பாலில் ஏன்பா நிறைய தண்ணி கலக்கிற அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு பாலில் தண்ணியா, நான் கலக்கவே மாட்டேனே, தண்ணியில தான் கொஞ்சம் பாலை கலப்பேன் அப்படின்ட்டு சமயோஜிதமாக அழகாக சொல்லியிருக்கிறார். அதை கேட்டு அங்கிருந்தவர்கள் அனைவரும் சிரித்திருக்கிறார்கள். என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் மனதிலும் எம்ஜிஆர் அவர்களின் மனதிலும் இதன் மூலம் நீங்கா இடம் பிடித்தார் சந்திரபாபு. இந்த காட்சியை, இந்த பால்காரன் காட்சியை தான் பிற்காலத்தில் அவர் நடித்த சகோதரி என்ற படத்தில் அப்படியே வைத்திருந்தார் சந்திரபாபு. குலே பகாவலி படத்தில் நடிக்கும்போது எம்ஜிஆருடன் அவருக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை அவரே பிற்காலத்தில் சொல்லியிருக்கிறார். அது என்னவென்றால், எப்பொழுதும் சந்திரபாபு இருக்கும் இடம் கலகலவென்றிருக்கும். ஏனால் அவர் ஏதாவது ஜோக் சொல்லிக்கொண்டே இருப்பார், அதை மற்றவர்கள் ரசிப்பார்கள், கைத்தட்டுவார்கள். அப்படி ஒரு நாள் இவர் ஒரு ஜோக் சொல்லியிருக்கிறார், அதற்கு அனைவரும் சிரித்திருக்கிறார்கள். ஆனால் அங்கு அருகில் அமர்ந்திருந்த எம்ஜிஆர் மட்டும் சிரிக்காமல் இருந்திருக்கிறார். உடனே சந்திரபாபு, என்ன மிஸ்டர் எம்ஜிஆர் சிரிக்க மாட்டீங்களா, சிரிச்சா என்ன முத்தா உதிர்ந்திடும் என்று கேட்டிருக்கிறார். அதற்கு எம்ஜிஆர், இதெல்லாம் ஒரு ஜோக்கா, இதுக்கெல்லாம் சிரிக்க முடியாது, கிச்சு கிச்சு மூட்டினா தான் சிரிக்க முடியும் அப்படின்னுட்டு சொல்லியிருக்கிறார். இதை கேட்டு கொஞ்சம் அவமானமாக இருந்திருக்கிறது சந்திரபாபுவிற்கு. பின்னர் தான் அவரை பற்றி, எம்ஜிஆரை பற்றி மற்றவர்கள் சந்திரபாபுவிடம் சொல்லியிருக்கிறார்கள். அவருக்கு அவர்தான் எங்குமே முக்கியமானவராக இருக்க வேண்டும், அவரை சுற்றி தான் மக்கள் இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு புகழ் கிடைப்பது எம்ஜிஆருக்கு பிடிக்காது என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இதை தானே அனுபவ ரீதியாக உணர்ந்ததாக சந்திரபாபு கூறியிருக்கிறார். எம்ஜிஆருடைய புகழ் வளர வளர அவருடைய கர்வமும் வளர்ந்தது என்றும் சொல்லியிருக்கிறார். குலே பகாவலியின் வெற்றிக்கு பிறகு பல படங்களில் நடித்தார் சந்திரபாபு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு காலகட்டங்களில் நிறைய படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் இணைந்து இரட்டை வேடங்களில் சந்திரபாபு நடித்த படம் சபாஷ் மீனா. இதில் சிவாஜிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவமோ அதை விடவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கதாபாத்திரத்தில், இரு கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் சந்திரபாபு. ஒருவன் முரடனாகவும் ஒருவன் சாதுவாகவும் நடித்த இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. சந்திரபாபுவை உச்சத்தில் கொண்டு போய் வைத்தது. அவருடைய நடிப்பு வெகுவாக பாராட்டப்பட்டது. சிவாஜி கணேசனையே தூக்கி சாப்பிட்டு விட்டார் என்றெல்லாம் மக்கள் அவரை பாராட்டினார்கள். சரி, மீதமுள்ள சந்திரபாபுவின் வாழ்க்கையை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். அதில் சந்திரபாபுவின் திருமணம், திருமண முறிவு, எம்எஸ்வி அவர்களுடைய நட்பு, ஜெயகாந்தனுடனான நட்பு, கண்ணதாசனுடன் ஏற்பட்ட பிரச்சனை, எம்ஜிஆரின் பழிவாங்கிய படலம், சந்திரபாபுவின் சொந்த பட தயாரிப்பு, அதில் ஏற்பட்ட நஷ்டம், சந்திரபாபுவின் துயரமான காலகட்டங்கள், ஏழ்மை நிலை, பின் சந்திரபாபுவின் மரணம் போன்ற பல சம்பவங்களை நாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.